கும்பராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இப்போ கும்பராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் நீங்க வந்து பட்ட கஷ்டங்கள் வந்து நிறைய, படாத துன்பங்களே கிடையாது. ஏழரை சனி வேற உங்களுக்கு இன்னும் முடியல. முதல்ல ரெண்டரை வருஷம் விரய சனி, இப்போ வந்து உங்களுக்கு ஜென்ம சனி. இது இப்பதான் வந்து முடியுது. சனி பகவான் உங்களை ஜென்மத்திலிருந்து விட்டு விலகி குடும்பஸ்தானத்துக்கு போறாருங்க. இப்போ இந்த ஏழரை வருஷத்துல கடைசி ரெண்டரை வருஷம், இந்த ஏழரை வருஷத்துல உங்களை படுத்தின பாடு என்னன்னா, எதை தொட்டாலுமே உங்களுக்கு அவமானம் அவமானம் தான். எங்க போனாலும் அவமானம் தான், எங்க போனாலும் அசிங்கம் தான், எங்க போனாலும் கஷ்டம் தான். எதை தொட்டாலும் உங்களுக்கு வந்து அதாவது ஒரு ஜான் முன்னேறினா ரெண்டு ஜான் கீழே இறங்கிடுவீங்க. இத மாதிரி ரொம்ப நீங்க வந்து கஷ்டப்பட்டுட்டீங்க. எப்ப பார்த்தாலும் வாழ்க்கையில ரொம்ப கஷ்டமா இருக்கு, நானும் வந்து எதையாவது பிடிச்சி முன்னேறிடலான்னு பாக்குறேன், ஒண்ணுமே முடியல அப்படின்ற அளவுக்கு நீங்க வந்து ரொம்ப விரக்தியில போயிட்டீங்க சனி பகவானால. ஆமாவா இல்லையா? நீங்களே வந்து சொல்லுங்க. விரக்தியின் உச்சத்துலதான் நீங்க இப்போ இருக்கி இருக்கீங்க. ஏன்னா தடுமாற்றம் வந்தா கூட நிலையில முன்னேறி வந்துடலாம். ஆனா திசை மாற்றம் வந்துருச்சுன்னா என்னதாங்க பண்ண முடியும்? இப்போ கும்பராசி அன்பர்களை போதும், இதுக்கு மேல என்னால முடியவே முடியாது அப்படின்ற அளவுக்கு சனி பகவான் உங்களை வந்து ரொம்ப கஷ்டப்படுத்திட்டாரு. நானும் இன்னைக்கு முடிஞ்சிரும் நாளைக்கு முடிஞ்சிரும் அப்படின்னு ரொம்ப வந்து கஷ்டப்பட்டுட்டு நான் படாத பாடு கூட பட்டாச்சு. ஒரு நாளும் எனக்கு விடியலையே வரல. சுதந்திரம் கிடைச்சிருச்சுன்னு சொல்றாங்க, ஆனா இன்னும் எனக்கு சுதந்திரமே கிடைக்கல அப்படின்ற அளவுக்கு கும்பராசி அன்பர்கள் ரொம்ப மன உளைச்சலுக்கு போயிட்டீங்க. ரொம்ப மனவேதனையில் இப்போ நீங்க இருக்கீங்க. உங்களை தயவு செய்து இப்போ சனி பகவான் காப்பாத்தி தான் ஆகணும். ஏன்னா நிர்பந்தம் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். கும்பத்தை காப்பாற்றக்கூடிய நிர்பந்தம் சனி பகவானுக்கு இருக்கு. அதாவது சனி பகவானை பொறுத்த வரைக்கும் ஆஹ் சட்ட நீதிமான் அப்படின்னு நம்ம சொல்றோம். அப்போ நீதிமான் கிட்ட இருந்து சனி பகவானுக்கு நாங்க தான் கிடைச்சோமா அப்படின்ற வார்த்தை தான் கும்பராசிக்கு. யார் யாரோ என்னென்னமோ தப்பு பண்ணிட்டு என்னென்னமோ பாவம் பண்ணிட்டு ஜம்முன்னு நடந்து போறாங்க. ஆனா நான் ஒரு பாவமும் பண்ணல, ஒரு தப்பும் பண்ணல, ஆனா வந்து என் என் லைஃப் இப்படி இருக்கு, என்ன பா என்னை வந்து ஏன் இவ்வளோ பாடுபடுத்திட்ட, உனக்கு ஈவேறக்குமே இல்லையா அப்படின்னு நீங்க வந்து சனி பகவான் மேல கேள்வியே கேட்பீங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு துணிவு வந்துருச்சு. அவ்வளோ கஷ்டப்பட்டுட்டீங்க. அதாவது ஜட்ஜு தான் இந்த சனி பகவான். அவர்கிட்ட கூட கேள்வி கேட்கிற அளவுக்கு உங்களுடைய மனவேதனை இப்போ அதிகமாயிருச்சு. இப்போ உங்களுடைய மனவேதனையை இறைவன் பார்க்க ஆரம்பிச்சுட்டாருங்க. நான் அஞ்சரை வருஷமா இவ்வளோ கஷ்டப்பட்டு இருக்கேன், இப்போதான் கடவுள் பாக்குறாரா நீங்க கோவப்படலாம். நிச்சயமாக கரையேற போறீங்க, உங்களுக்கு நல்லது நடக்க போகுது. அதாவது கடல்ல சிக்கிட்டு நடுக்கடல்ல சிக்கிட்டு இவ்வளோ நாளா நீங்க கஷ்டப்பட்டுட்டீங்க. கண்டிப்பா இப்போ வந்து நீங்க கரையேற போறீங்க அப்படின்னு தான் நம்ம சொல்லணுங்க. இதுக்கப்புறமும் கடவுள் உங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்கவே மாட்டாரு. இரு இது வந்து நூறு சதவீதம் உண்மைங்க. அதாவது ஏன்னா இவ்வளோ நாளா நீங்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டீங்க. ஜென்ம சனி இப்போ உங்களுக்கு விலகுறாரு. இவர் வந்து ஏழரை சனியின் கழிவு காலம். பட்ட கஷ்டத்துக்கு எல்லாம் உங்களுக்கு வந்து பதவி, அதாவது வேலை இல்லாம இருந்தவங்களுக்கு உங்களுக்கு எல்லாருக்கும் வேலை, முடங்கி இருந்த வாழ்க்கை முதல்ல உங்களுக்கு இப்போ பிரகாசமாக போகுது. இதுதான் முதல் சந்தோஷமே இப்போ ஆரம்பம். ரொம்ப வந்து நான் முடங்கிட்டேன், வேலை இல்லாம இருக்கேன், பணத்தால ரொம்ப கஷ்டப்படுறேன், அது வந்து உங்களுக்கு முதல்ல கிடைக்க போகுது. கண்டிப்பா இது நூறு சதவீதம் உண்மையாக போகுதுங்க. நீங்க வந்து நம் நம்புங்க. ஏதாவது ஒண்ணு சொன்னா நீங்க வந்து நம்பணும். அதாவது இல்லை எனக்கு நடக்காது அப்படின்னு நீங்க நினைக்காதீங்க. இல்ல நான் சொல்றப்ப இல்லை இது கிடைக்க போகுதா அப்படின்னு நீங்க நினைக்காதீங்க. கண்டிப்பா உங்களுக்கு வாக்கியம் பலிக்காது, வார்த்தை கண்டிப்பா பலிக்கும். இதை கேட்கிற நேரம் உங்களுக்கு உங்க வாழ்க்கையில ஒரு நீங்க ஜெயிக்க போறீங்க அப்படின்றத முழுமையா நம்பி இப்போ நான் சொல்றதை கேளுங்க. முதல்ல உங்களுக்கு வேலை கிடைக்க போகுதுங்க. ரெண்டாவது திருமணம், இது வரைக்கும் திருமணம் ஆகலை அப்படின்னும் பொழுது உங்களுக்கு ஒரு பார்ட்னர்ஷிப் கிடைக்க போறாங்க. ஏற்கனவே கல்யாணம் ஆயிருக்கு அப்படின்னா உங்களுடைய பார்ட்னர்ஷிப்ல ஒரு நல்ல ஒரு நெருக்கம் ஏற்பட போகுது. இந்த உலகத்துல உங்களை புரிஞ்சு கொள்ளக்கூடிய ஒருத்தவங்களுடைய அன்பு உங்களுக்கு கிடைக்க போகுது. உங்களை புரிஞ்சு கொள்ளவங்களுடைய சந்தோஷம் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. ஒரு பெரிய மனிதர்களின் நட்பு உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படின்னே சொல்லலாம். இந்த நட்பு தான் உங்களை அடுத்த கட்டத்துக்கு உயர்த்த போகுதுங்க. கும்பராசி அன்பர்களே, உங்களுக்கு உங்களுடைய நண்பன் தான் உங்களை உயர்த்த போறான். ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப், அதாவது ட்ரூ ஃப்ரெண்ட்ஷிப்னா நான் பத்து வருஷமா ஃப்ரெண்டா இருக்கேன் அதெல்லாம் வந்து கிடையாது. ஆபத்தில் உதவுபவன் தான் நல்ல நண்பன். ஆபத்துக்கு ஒரு நண்பன் உங்களுக்கு உதவி செய்ய போறாரு. அதை உங்களுக்கு சனி பகவான் தான் கொடுக்க போறாரு. சனி வந்து எப்போ என்ன பண்ணுவார்னா, அவர் கொடுத்த கஷ்டத்துக்கெல்லாம் இன்னொருத்தவங்க மூலியமா உதவி செய்ய வைப்பாரு. அப்போ இந்த காலம் உங்களுக்கு உதவி செய்ய போகுது. முதல்ல வேலை, ரெண்டாவது திருமணம், அதுக்கப்புறம் நட்பு மூலமா ஒரு நல்ல முன்னேற்றம். நிச்சயமாக இது உங்களுக்கு நடக்க போகுது. கும்பராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய ஒரு நல்ல நேரம், ஒரு மூச்சு விடுற நேரம். அப்பா போதுமா, இவர் விட்டு போறாரா, அது போதும், நீங்க சொல்றது நடக்குதோ இல்லையோ, சனி போயிட்டாருன்னு சொல்றீங்கல்ல, இப்பயே நான் சந்தோஷப்படுறேன் அப்படின்னு தான் நீங்க இப்போ நினைப்பீங்க. உண்மையிலேயே உங்களை சனி படாத பாடுபடுத்திட்டாரு. படுத்தினவர் அவரே உங்களுடைய காயத்துக்கு மருந்தும் போட போறாரு. இதுதாங்க உண்மை. இந்த காயத்துக்கு மருந்து நிச்சயமா உங்களுடைய குலதெய்வ வழிபாடு தினமும் இருக்கணும். தினமும் உங்க குலதெய்வத்துக்கு ஒரு நெய் விளக்கு போடுங்க, குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க. உங்க வீட்லயே நீங்க பூஜை அறையிலேயே கூட விளக்கேத்துங்க. நிச்சயமா சனி பகவான் உங்களுக்கு ஒரு நல்ல மனிதர்கள் மூலமாக உங்களுக்கு உதவி பண்ணுவாரு. நல்ல வார்த்தைகளை இப்ப நீங்க கேட்டுட்டீங்க இல்லைங்களா, அதுவே உங்களுக்கான ஒரு முதல் உதவி அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா நீங்க படாத பாடுபட்டுட்டீங்க, அதெல்லாம் இப்போ முடிஞ்சிட்டு உங்களுக்கு பாராட்டு வரும், பணம் வந்து சேரும், பதவிகள் வந்து சேரும், புகழும் வந்து சேரும். இது நிச்சயமா நீங்க அனுபவிக்க தாங்க போறீங்க. இது நூறு சதவீதம் உண்மை. இதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை. நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, சனிக்கிழமை சனிக்கிழமை ஆஞ்சநேயர் கோவிலுக்கு போயிட்டு உங்களுடைய பேர்ல ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. மீதி இருக்க ரெண்டரை வருஷத்துல உங்களுக்கு மனதைரியம் அதிகரிக்கும். இந்த ரெண்டரை வருஷத்துல அஞ்சு வருஷமா பட்ட கஷ்டத்துக்கு இந்த ரெண்டரை வருஷத்துல வருமானத்தை அதிகரிக்கணும், வசதியை அதிகரிக்கணும், வாழ்க்கையில ஒரு முன்னேற்றம் கிடைக்கணும் அப்படின்னு அனுமன் கிட்ட முறையீடு செய்யுங்க. கண்டிப்பா கும்பராசி அன்பர்களே உயர போறீங்க. சனியின் பிடி உங்களை டைட்டா பிடிச்சிட்டு இருந்தாரு, இப்ப வந்து ஃப்ரீயா விட போறாரு அப்படின்னு நீங்க முழுமையா நம்புங்க. அந்த அளவுக்கு இது உங்களுக்கு ஒரு நல்ல நேரம் அப்படின்னு தான் நம்ம சொல்லணுங்க. கண்டிப்பா நீங்க ஒரு சந்தோஷமான வாழ்க்கைய வாழ போறீங்க. நூறு சதவீதம் முழுமையா நம்புங்க. நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் குலதெய்வ வழிபாடு, சனிக்கிழமை சனிக்கிழமை ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போயிட்டு ஒரு வழிபாடு பண்ணிட்டு வாங்க. கும்பராசி அன்பர்களே, பட்ட துன்பம் எல்லாமே விலக போகுது. உங்களுக்கு வெகுமானம், அதாவது அவமானம் விலகிடுச்சு. இனி பாராட்டு மழை தாங்க. இதுதான் உங்களுடைய கஷ்டம், இவ்வளோ நாளா நீங்க பட்ட கஷ்டத்துக்கு எல்லாத்துக்குமே கிடைச்ச ஒரு வெற்றி அப்படின்னு தான் சொல்லணுங்க. இப்போ கும்பராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் நிச்சயமாக உங்களுக்கு சுவாமி வந்து அனுகிரகம் பண்றாரு. இனிமே உங்களுக்கு கஷ்டம் வரவே வராது. நிச்சயமா ஏதோ ஒரு வழி பிறக்க போகுது, உங்களுக்கு ஒரு ப்ரொமோஷன் கிடைக்க போகுது. ஒரு மனிதன் யார் யார் உங்களை நிராகரிச்சாங்களோ அந்த நிராகரிச்சவங்களே உங்களுக்கு அவார்டு கொடுக்க போறாங்க. மீண்டும் வந்து நீ வா அப்படின்ற மாதிரி தாங்க. மீண்டும் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றம் நிகழ போகுது. நீங்க ரீஎன்ட்ரி கொடுக்க போறீங்க, அதாவது நியூ என்ட்ரி கொடுக்க போறீங்க, அவ்வளவுதாங்க. இப்போ இந்த பதிவு கும்பராசி அன்பர்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் உங்க வாழ்க்கையில நீங்கள் சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். நன்றி.